Hello friends, welcome to Gomathis kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி ஸ்பெஷலாக நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சைவ கறி குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கல்யாண வீடுகளில் ஹோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா சைவ கறி குழம்புன்னு வச்சுருக்கிறாங்க. அதுக்காக அந்த மட்டன் பீஸ் மாதிரியே சிக்கன் பீஸ் மாதிரியே கடைகளில் ரெடிமேடாகவே விற்கிது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்லேயே நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் ஒரு சுட சுட சாதத்துலேயோ இட்லி தோசை சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு முதல்ல மீல் மேக்கரை சுடு தண்ணியில் வேக வச்சுக்க போகிறோம். இதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் சேர்த்துக்கோங்க. மீல் மேக்கரில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸு பெருசு எது வேணால் இருக்குது. நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்குதோ அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 1.5 கப்பு மெஷரிங் கப்பில் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வந்து வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா வடிச்சுக்கலாம். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா போட்ட உடனே கொதிக்கிற தண்ணியில் போட்டோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. டக்குன்னு நமக்கு இந்த மாதிரி வெந்து வந்துடும். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதை தண்ணியை வடிச்சிருங்க. வடித்ததுக்கு அப்புறமா நல்லா சுத்தமான தண்ணியில் 3-4 தடவை கழுவி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீல் மேக்கரை அரைக்க போகிறோம். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். மீல் மேக்கரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல தண்ணியில் 2-3 தடவை கழுவிட்டு சுத்தமாக தண்ணியை இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை பல்ஸில் 2-3 தடவை விட்டீங்க அப்படின்னா கொர கொரப்பாக அரைப்பட்டு வந்துடும். இப்போ இதை அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். அங்கங்கே ஒரு மாதிரி சங்கியாக அந்த மீல் மேக்கர் இருக்கிறப்ப டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பேஸ்ட்டாக மட்டும் அரைச்சிட வேண்டாம். இப்போ அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்கலாம். முதல்ல சேர்க்கறது காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துருக்கிறேன். கூடவே இதில் வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து இதில் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கிறேன். இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். அது வேணான்னா நீங்கள் கரம் மசாலா சேர்த்துக்கலாம்.
கூடவே இந்த உருண்டைக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல இந்த மசாலா, உப்பு, இஞ்சி பூண்டு எல்லாமே இந்த மாவில் படுற அளவுக்கு கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரில் தண்ணி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கடலை மாவு கொஞ்சம் கூட போடுற மாதிரி இருக்கும். அதனால் முதல்ல வந்து கலந்து விடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம வந்து பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ என்னோடது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கடலை மாவை அளவு கம்மியாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதிகமாக கடலை மாவு போட்டிங்க அப்படின்னா பக்கோடா குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டேன். ரொம்ப இறுக்கமாக பிசையக்கூடாது, கொஞ்சம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. கையை கொஞ்சம் ஈரம் பண்ணிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து ரஃப்பாக நம்ம போடணும். உருட்டியோ இல்லை வந்து நம்ம ஷேப் பண்ணியோ போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பொரிக்கிறது வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அவனில் கூட இதை பேக் பண்ணிக்கலாம். ஓரளவு 350 டிகிரியில் ஒரு 15 நிமிஷம் பேக் பண்ணிட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, ரஃப்பாக கொஞ்சம் பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. உருட்டிலாம் போட வேண்டாம். சட்டி எத்தனை கொள்ளுதோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதை வேகிறதுன்னு பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு வேக விடக்கூடாது. நல்லா ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கணும், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கக்கூடாது. நல்லா இடையில இடையில நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வெந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 நிமிஷத்துல உங்களுக்கு நல்லா வெந்துடும். இப்போ எடுத்து ஒன்று செக் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாஃப்டாக இருக்கணும். மொறு மொறுன்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த குழம்புக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே 2 பேட்சாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குழம்பு செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் தான் செய்கிறேன். இது குக்கரில் செய்யணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சாதாரண குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் கூட செய்யலாம். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பக்கம் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஹோல் ஸ்பைசஸ் போட்டு தாளிக்க போகிறோம். அதாவது பட்டை 3 பீஸ் இந்த சைஸில் எடுத்துருக்கிறேன், 4 கிராம்பு, ஒரே ஒரு நட்சத்திர சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன பீஸ் ஜாதிபத்திரி, ஒரு மராத்தி மொக்கு. வேணும்னா 2-3 ஏலக்காய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நான் போடலைங்க அதுக்கு. கூடவே ஒரே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் நேரம் நல்லா பொரிய விடுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது மெஷரிங் கப்பில் 3/4 கப்பு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். பெரிய வெங்காயம் வேண்டாம் அப்படின்னா சின்ன வெங்காயம் நீங்கள் வந்து அம்மியில் நச்சுட்டு சேர்த்தீங்கனாலும் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு வதக்கிக்கோங்க.
இப்போ இந்த வெங்காயம் வெந்தா போதும், நிறம் மாற வேண்டாம். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட அளவு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு ரெண்டுமே சரிசமமான அளவில் தான் பேஸ்ட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை சாப்பரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். மிக்சியில் வேணாலும் அரைச்சிக்கலாம். இந்த அரைச்ச விழுதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கப்ப மசாலா பொடியெல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் போடுற மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ரெண்டுமே கலந்து அந்த பொடி வந்து நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து சிக்கன் மசாலா வேண்டாம் அப்படின்னா இதுக்கு பதிலாக கறி மசாலா தூள்னு கடையில் கிடைக்கும், இல்லை நம்ம சேனல்லே recipe போட்டிருக்கிறேன், அதுவாக இருந்தாலும் ரெண்டும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 3/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் நிறத்துக்காக சேர்த்துருக்கிறேன். இதில் காரம் இருக்காதுங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பிறகு தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லாவே இன்னும் வதங்கி வரட்டும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிய வதங்கினதுக்கு அப்புறமா கொதிக்கிற தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 4.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா குழம்பு நம்ம வந்து அந்த பொரிச்சது சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் இப்பயே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ள ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் விழுது அரைக்கிறதுக்கு ஏற்கனவே மீல் மேக்கர் அரைச்சி அதே மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு அரை கப்பு, அதாவது ஒரு சின்ன முடி தேங்காயில் பாதி முடி துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5லேருந்து 6 முந்திரி பருப்பும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஊற வச்சிருக்கிறேன். கசகசா வேணான்னா வெறும் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இதுலேயே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தேங்காய் விழுது அரைச்சிட்டு வர்றதுக்குள்ளேயே இந்த குழம்பு மசாலாலாம் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய் விழுது போட்டதுக்கப்புறம் இன்னுமே குழம்பு திக்காகும். அதனால தேவையான அளவு தண்ணி இப்போ சேர்த்துக்கோங்க. நான் அரைக்கிறதோட சேர்த்து இன்னொரு 1.5 கப்புக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன்.
ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம அந்த பொரிச்சது சேர்த்ததுக்கு அப்புறமா டக்குன்னு நமக்கு கெட்டி பட்டுரும். இப்போ இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த குழம்பு கன்சிஸ்டன்சி இப்போ காட்டுறேன் பாருங்கள். நான் இன்றைக்கி குழம்பு கொஞ்சம் கிரேவி டைப்பில் கொஞ்சம் கெட்டியாக தான் செய்ய போகிறேன். தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி இப்பயே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடைசியாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்க்குறேங்க. உங்களுக்கு மசாலா வாசனை ரொம்ப பிடிக்காது அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் செட்டிநாடு மசாலான்னு போட்டிருப்பேன், அதுதான் நான் 1/4 டீஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கிறேன். recipe லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறமா இதை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த மீல் மேக்கர் உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் உருண்டைகள் நீங்கள் தனியாக சாப்பிட்றது கூட யூஸ் பண்ணிக்கலாம். குழம்புல தேவையான அளவு போட்டுட்டு மிச்சத்தை நீங்கள் சைடில் கூட வச்சு சாப்பிட்லாங்க. நான் வந்து பொரிச்சதை எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். நான் வந்து இதை வந்து குக்கரில் மூடி வச்சு வேக விட போகிறேன். டக்குன்னு ஒரு விசில் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் குழம்பு பாத்திரத்தில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு விசில் வச்சு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ இந்த மாதிரி தான் தக தகன்னு இருக்கும். கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி புதினா இலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு உடனே சாப்பிட்ற மாதிரி இப்போ நான் செஞ்சுருக்கிறேன். அதனால் நல்லா கெட்டியாக அந்த அளவுக்கு இருக்குது. சப்போஸ் நீங்கள் நைட்டு சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்தீங்கன்னா கெட்டிப்படாமல் இருக்கும். நல்ல சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மீல் மேக்கர் சைவ கறி குழம்பு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathis kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.